நாடகம். இந்நாடகத்தில் பங்கேற்று நடிக்கக்கூடிய நடிகர்கள், நடிகைகள் மற்றும் இசை கலைஞர்களை விவரம் சிம்ம குரலிட்டு சிங்க நடைபோட்டு வெற்றி முரசு கொட்டி தமிழகமுக வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் செம்பகணம் புதுப்பட்டியைச் சேர்ந்த நாகராஜ் அவர்கள் இவரங்கமடையில் அர்ச்சுனனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தலைவா தவள் புதல்வா வருகவே வந்தல் தாமரை தாழ் வணைந்து வாழ்கவே. தலைவா தவள் புதல்வா வாழ்கவே வந்தல் தாமரை தாழ் வணைந்து வாழ்கவே.
என் நகரமும் பொன்னகரமாக விளங்கி நாட்டு மக்களிடம் நல்லாசி பெற்று தமிழகமுக வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் குத்துக்குமார் அவர்கள்.
ஏய் முத்துக்குமார்டா,
முத்துக்குமார் முத்துக்குமார்
நீதான் அங்கிறத குத்துக்குமார் குத்துக்குமார்னு
தம்பி, உன் கால் சரியா கேட்கலப்பா.
என்ன குமார்?
முத்து முத்துக்குமார்.
முத்துக்குமார்.
முத்துக்குமாரா?
ஏ
சரி சரி.
ஆமா, அவர் எந்த ஊர் தெரியுமா?
முத்துக்குமார்
எந்த ஊரு?
ஏன் ஊர்?
ஏமூரா? அப்ப நம்ம கைத்தடி மாதிரின்னு சொல்லு.
ஆமா.
சரி பண்ணிடுறேன், பேசாம இரு. ஏமுறை சேர்ந்த முத்துக்குமார் அவர்கள் இவரங்கமடையில் தர்மர் பின் சிவனாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தனம் மணக்குது கற்பூரம் ஜொலிக்குது, சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது, சந்தகிரி கோவில் வந்தால் நன்மையெல்லாம் நடக்குது.
சுந்தர தமிழிலே பாட்டி சைத்து பிஞ்சு இதயங்களில் உறவாடி தமிழகமுக வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரி ஜான்சி ராணி அவர்கள் யுவரங்கமடையில் ஏலகன்னியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
காட்டினில் சிறந்தவளோ புதிதார் கற்பனை வடித்தவளோ, காட்டினில் சிறந்தவளோ புதிதார் கற்பனை வடித்தவளோ, அந்த சேட்டினில் மலர்ந்த செந்தாமரை செவ்வந்தி பூச்சரமோ, அவ செந்தமிழ் தேன் மொழியா சிலாவனை சிரிக்கும் மலர் கொடியா, பலர் தமிழ் இதழில் பலரசம் தருவா பரிகட தலை குனிவா.
தமிழ் மொழியாய் நடிமிசை வேந்தன் அன்புக்குரிய அருமை சகோதரர் முருகேசன் அவர்கள் பீமன் காலபைரவன் பேரன் டன் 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 வரும் பாரு, சரியான டன்னு முருகேசன்.
எத்தனை டன்னா? ஐயோ, யார் யார் முருகேசனா?
ஆ
கடலலை கால்களை முத்தமிடும் புது கொலை, சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தாள் இந்த கண்ணியலை, கடலலை கால்களை.
கன்னியலை அன்புக்குரிய அருமை சகோதரர் குமார் அவர்கள் இவரங்கமடையில் கிருஷ்ணன் பின் காளி தேவியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
பச்சை நீராம் அவள் திருமேனி, பவள நீராம் அவள் தென்விழிலே, மஞ்சள் முகம் அவன் தேவி முகம், வெண்மை நீரோ அவன் திருவுள்ளம்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன்,
மாயவன் கருணை மனம் கண்டேன்.
மலர்களிலே பல மனம் கண்டேன்,
மாயவன் கருணை மனம் கண்டேன்.
மலர்களிலே பல நிறம் கண்டேன். இசையின் இலக்கணம் என்று பெயர் பெற்று தமிழகமாக வெற்றி முரசு கொட்டி வரும் அன்புக்குரிய அருமை சகோதரர் கொசூரைச் சேர்ந்த, ரெங்கமலையைச் சேர்ந்த, பொம்மனத்துப்பட்டியைச் சேர்ந்த, புட்டத்தூரைச் சேர்ந்த.
டேய் டேய்
ஏ அண்ணே, என்ன எத்தனை ஊர் பேர் சொல்றீங்க?
தம்பி
உனக்கு தெரியுமா தெரியாதா?
என்னண்ணே?
இத்தனை ஊர் எதுக்கு சொல்றேன்னா, ஆனால் இந்த ரகசியம் நம்ம ரெண்டாவதுக்குள்ளதான் இருக்கணும், வெளியில் சொல்லக்கூடாது.
ஆ, சத்தியமா சொல்ல மாட்டேன் யார்ட்டையும், நமக்குள்ளேயா இருக்கட்டும்.
அது நம்ம பெட்டிக்காரர் இருக்கார்ல, கொசூரில் ஒரு வப்பாட்டி
ஆமா, வப்பாட்டினா
ஐயோ ஐயோ தம்பி
வப்புலு தெரியாம வச்சுக்கிறது, ஜிஞ்சிலுக்கா ஜிலுக்கலக்கா சியாமியா, ரெண்டு பெனசல் ஒரு அலசல் ஒரு கழுவல்.
வப்புலுனா தெரியாம வச்சிருக்கிறதுனா ஜிஞ்சலுக்கா ஜிலுக்கலாக்கானா சியாமியானா அப்படின்னு என்ன?
அட வாப்புட்டி
வாப்புட்டினா என்ன கண்ணுக்குட்டிக்கு போடுறாங்க அதுவா?
கண்ணுக்குட்டிக்கு போடுறதா
வாயில மண்ணு திங்காம இருக்கிறதுக்கு போடுவாங்கல்ல.
பண்ணகாத்தி.
பண்ணங்காத்தினா
தம்பி இந்த
ச்சே, நீ வேறு முந்தா நாள் டீ கடை வச்சிருந்துல, இப்போ தெரியுதா?
அதுவா?
அந்த மாதிரி இவர் ஊர் ஊருக்கு ஒரு வப்பாட்டி வச்சிருக்காரு.
ஓஹோ,
இவர் என்ன பண்ணிட்டாரு, பொம்மனத்துப்பட்டிக்கு வர்றேன்னு அந்த அக்காவுக்கு ஃபோன் பண்ணான்.
ஆ சரி,
அந்த அக்காவும் எடுத்து என்னங்கன்னு கேட்க, ஏன்டி நான் இன்னைக்கு வர்றேன் நாட்டுக்கோழி அப்படின்னு சொல்லவும் அந்த அக்கா நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிருச்சு.
ஆ சரி, ஆ சரி, ஆ
இவரும் போயிட்டாரு. போன ஒரு சோத்தை தின்னுபிட்டு முன்னாடி வழியாக வராமல் பின்னாடி வழியாக சொல்லாமங்களாம் முடியான்ட்டாரு.
ஆ ஓஹோ, ஆ
அந்த அக்கா எனக்கு போன போட்டு, குமரேசு எந்த குமரேசன் தாவா
எடே
ஆ ஆ ஆ
யாழகா மீ அண்ணன் ரெங்கண்ண வச்ச கோடிக்கு போல தினேஷுன்னு பொழங்க காட்ட போயே போகோட
ஐயே.
ஏ தம்பி ஏ தம்பி உன்னை கூட நான் வர மாட்டேன் பாத்துக்க.
எனக்கு ஃபோன் பண்ணுது. என்னதுண்ணே வணக்கம். ஒரு விளம்பரம் விளம்பரம் இருந்தால் ஊர் ஊருக்கு உனக்கு பண்ணக்காத்தி வேணுமா வேணாமா?
இதை உனக்கு கடிச்சு வாங்கிட்டு பூங்காற்றே திரும்புமா என் பாட்டே விரும்புமா பாராட்டே மடியில் வச்சு தாலாட்டே எனக்கு ஒரு.